ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவவாக்கிய சித்தர் பாடல் பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, பாடுகின்ற உம்பருக்குள் ஆடு பாதம் உன்னியே பழுதில்லாத கண்ணு கூட்டம் இட்ட எங்கள் பரமனே, நீடு செம்பொன் அம்பலத்துள் ஆடு கொண்ட அப்பனே, நீலகண்ட காலகண்ட நித்திய கல்யாணனே. புரியுதுங்களா? பாடுகின்ற உம்பருக்குள் ஆடு பாதம் உன்னியே. யார் சிவனை யார் பாடுறாங்களோ அவங்களுக்குள்ள அந்த உம்பருக்குள்ளனா அந்த அந்த பக்தர்களுக்குள்ள ஆடு பாதம் உன்னியே. இந்த சிவன் வந்துட்டு ஆடுறாங்க இல்லையா, அதை நினச்சி பழுதில்லாத கண்மக்கூட்டம் இட்ட எங்கள் பரமனே. அப்போது அந்த சிவனை நம்ம வந்து நினச்சி நம்ம பண்ணும் பொழுது, பாடும் பொழுது ஒரு பழுது கூட வந்துட்டு இருக்காது இல்லையா? இப்போது அதனால் பழுதில்லாத கண்ம கூட்டம் இட்ட எங்கள் பரமனே. ஏன்னா நம்முடைய எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அந்த கடவுள் வந்துட்டு அருள் செய்யணும் இல்லையா? அதான் முக்கியம் இல்லையா? அதுக்காக அதுதான் இங்கே சொல்கிறாங்க. நீடு செம்பொன் அம்பலத்துள், இந்த மாதிரி ரொம்ப ஒரு முடிவே இல்லாத அந்த செம்பொன் அம்பலத்துள் ஆடு கொண்ட அப்பனே. எங்கே? திருச்சிற்றம்பலம் சிதம்பரம் இல்லைங்களா? அப்போது நீடு செம்பொன் அம்பலத்துள் ஆடு கொன்ற அப்பனே, ஆடு கொண்ட அப்பனே, நீலகண்ட காலகண்ட நித்திய கல்யாணனே, நீலகண்ட காலகண்ட நித்திய கல்யாணனே. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈசனுடைய பேர், நீலகண்ட காலகண்ட நித்திய கல்யாணனே. திரும்ப மட்டும் சொல்லியிருப்பாங்க. பாடுகின்ற உம்பருக்குள் ஆடு பாதம் உன்னியே பழுதில்லாத கண்ண கூட்டம் இட்ட எங்கள் பரமனே, நீடு செம்பொன் அம்பலத்துள் ஆடு கொண்ட அப்பனே, நீலகண்ட காலகண்ட நித்திய கல்யாணனே. அடுத்து பார்த்தீங்கன்னா, காணமற்ற காட்டகத்தில் வெந்தெழுந்தந்த நீர் போல், வெந்து தெழுந்தந்த நீர் போல், காலமற்ற காட்டகத்தில் வெந்தெழுந்தந்த நீர் போல் ஞானமற்ற நெஞ்சகத்தில் நல்லது ஏதும் இல்லையே, இல்லையோ, இல்லை, இல்லையே. ஞானமற்ற நெஞ்சகத்தில் நல்லது ஏதும் இல்லையே. ஊனமற்ற ஜோதியோடு உணர்வு சேர்ந்து அடக்கினாள் என்ன? தேனகத்தின் ஊழல் போல் தெரிந்தது சிவாயமே. புரியுதுங்களா? அதாவது காலமற்ற காட்டகத்தில் வெந்தெழுந்த நீர் போல், வெந்தெழுந்தந்த நீர் போல். இங்கே சுடுகாட்டில் ஞானமற்ற நெஞ்சகத்தில் நல்லது ஏதும் இல்லையே. பாருங்க, அப்போது ஒரு அறிவு நமக்கு வந்து இருக்கு, ஞானம். நம்ம நினைக்கிறோம் இல்லையா ஈசனை. அப்போது அந்த மாதிரி நாம் நினைக்கல அப்படின்னா அங்கே நம்ம நினைக்காத இடத்துல கடவுள் வந்துட்டு வந்து இருக்க மாட்டார். நான் ஃபஸ்ட் ஈசன் சொல்லியிருக்கேன், கடவுள் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு அருள் செய்யணும் அப்படின்னா நம்ம தான் தேடி போகணும், நம்ம தான் நினைக்கணும் இல்லைங்களா? நம்ம நினச்சாதான் கடவுள் வந்து நம்ம வருவார் இல்லைங்களா? அதுதான் உண்மை இல்லையா? பாருங்க, அப்போது ஞானமற்ற நெஞ்சகத்தில் நல்லது ஏதும் இல்லையே. ஊனமற்ற ஜோதியோடு உணர்வு சேர்ந்து அடக்கினால் எனது ஊனமற்ற ஜோதியோடு உணர்வு சேர்ந்து அடக்கினால் தேனகத்தின் ஊழல் போல் தெரிந்ததே சிவாயமே. தேனகத்தின் ஊரல் போல் என்ன? தேனகத்தின் ஊரல் போல் தேன் வந்துட்டு ஊறிட்டே இருக்கும் இல்லையா அந்த அந்த தேனடையில், அந்த மாதிரி தேனகத்தின் ஊரல் போல் தெளிந்ததே சிவாயமே. என்ன தெரிஞ்சது அப்படின்னா எல்லாமே எல்லாத்துக்குமே நம்ம ஈசன் தான் காரணம் அப்படின்ட்டு தெரிந்ததே சிவாயமே. அடுத்தது பாருங்க, பருகியோடி உம்முளே பறந்து வந்த விழிதனை, பருகியோடி உம்முளே பறந்து வந்த விழிதனை நிறுவியே நினைத்து பார்க்கில் நின் மனம் அதாகுமே. நிறுவியே நினைத்து பார்க்கில் நின் மனம் அதாகுமே. உருகி ஓடி எங்குமாய் உதய ஜோதி தன்னுளே கருதடா உனக்கு நல்ல காரணம் அதாகுமே.
என்ன சொன்னாங்க பாருங்க, பருகியோடி உம்முலே பறந்து வந்த விழிதனி. என்ன நம்ம தியானம் பண்ணுறோம் இல்லையா? இப்போது அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பருகி ஓடி உன்முள்ளே என்ன நமக்குள்ள பறந்து வந்த விழிதனி. எங்கே தியானத்தில் பறந்து வந்த விழிதனி வெளிநனது ஒரு வெட்டை ஒளி, ஒரு வானம், வானம் கூட சொல்லிக்கலாம் வெளி அப்படிங்கிறது. அப்போது பருகியோடி உம்முள்ளே பறந்து வந்த விழிதனை இங்கே வந்து தியானம் பண்ணும் பொழுது அந்த ஆகாயம் வந்து தெரியும், உங்களுக்கு தெரியும். நம்ம ஆகாயத்தை வந்து நினச்சி நம்ம பண்ணும் பொழுது அந்த வெட்ட வெளி வந்து நமக்கு தெரியும். எங்கே அப்படின்னா நம்ம நெத்தியில். அப்போது அது மாதிரி பருகியோடி உம்முலே பறந்து வந்த, பருகியோடி உம்முலே பறந்து வந்த விழிதனை நிறுவியே நினைத்து பார்க்கில் நின் மனம் அதாகுமே. புரியுதுங்களா? நம்ம வந்து நினச்சி பார்க்கும் பொழுது நம்ம அதுவே நாம மாறுவோம் இல்லையா? ஆனால் வந்துட்டு ஜோதி ஆகுறது. அதான் சொல்கிறாங்க பாருங்க, நிறுவியே நினைத்து பார்க்கில் நின் மனம் அதாகுமே. உருகியோடி எங்குமாய் உதய ஜோதி தன்னுலே, உருகியோடி எங்குமாய் உதய ஜோதி தன்னுலே கருதடா உனக்கு நல்ல காரணம் அதாகுமே. புரியுதுங்களா? உருகியோடி எங்குமாய் உதய ஜோதி தன்னுலே கருதடா, கருதடான்னு அப்படின்னா நினைங்க. அதை நினச்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல காரணம் அதாகுமே. இதுக்காக இதுக்கு நம்ம வீடு பேர் அடையிறதுக்கும் பிறவி எல்லாம் முடிக்கிறதுக்கும் நல்ல காரணம் வந்துட்டு எது? அந்த தியானத்தில் நமக்கு தெரியக்கூடிய அந்த வெட்டை வெளி, வெட்டி வெளி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.